தங்க பிள்ளையே, இந்த வரம் தரும் வாராகி தாய் முக்கியமான விஷயம் சொல்வதற்காக உன் கண்ணெதிரே வந்து காட்சி கொடுத்து கொண்டிருக்கிறேன். ஒரு சில நிமிடம் என் கண்களை பார்த்து உன் வேண்டுதலை நிச்சயமாக வேண்டிக்கொள். கட்டாயமாக நான் நடத்தி கொடுப்பேன். ஆனால் எவரெல்லாம் ஏமாற்றினார்களோ, எவர்களெல்லாம் துரோகம் செய்தார்களோ அவர்களிடம் சென்று உன்னுடைய உணர்வுகளையும் உன்னுடைய அன்பையும் புரிந்து கொள் என்று தயவு செய்து போராடாதே என் தங்க பிள்ளையே. ஏன் தெரியுமா? எப்படியாவது நீ வீழ்ந்து விட வேண்டும், எப்படியாவது நீ அவர்களிடமிருந்து விலக வேண்டும் என்று தேவையில்லாத வீண் பழிகளை உன் மீது சுமத்தி கஷ்டப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இதை பொறுத்து கொள்ள முடியாமல் தான் இன்று இப்பொழுது உனக்கு காட்சிகளை கொடுத்து, தங்க பிள்ளையே, எவரெல்லாம் உன்னை அவமானப்படுத்தினாரோ, எவரெல்லாம் வேண்டாம் என்று உன்னை உதறி தள்ளினாரோ, எவரெல்லாம் உன்னை உதாசீனம் செய்து பல கடுமையான வார்த்தையால் உன் மனதை காயப்படுத்தினார்களோ அவர்கள் கண் முன்னே இந்த வரம் தரும் வாராகி தாய் உன்னை நான் நிச்சயமாக வாழ வைப்பேன். ஆனால் எனக்காக நீ ஒரே விஷயத்தை செய்ய வேண்டும். என்ன தெரியுமா? பச்சாடை அணிந்து கொண்டு பச்சை துணியில் ஒரு ரூபா நாணயத்தை முடிபோட்டு கொண்டு என்னுடைய வையாவூருக்கு வரம் தரும் வாராகி தாயை தேடி ஒரே முறை வந்துவிட்டு செல் என் தங்கப்பிள்ளையே. நான் நிச்சயமாக எண்ணி பன்னெண்டு நாட்களில் உன் வேண்டுதலை நடத்தி கொடுப்பேன். என்னை நம்பி ஒரே முறை ஓடோடி வா என் தங்க பிள்ளையே.
பேருமா?
புஷ்பாம்மா.
எங்க இருந்து வரீங்க?
சாலம் கூட்டு ரோடுமா.
அம்பாள் கிட்ட என்ன வேணுனீங்க?
என் மகள் வந்து மாமியார் வீட்டில் கிச்சன் மேலே வந்திருந்தா எனக்கு அம்மா சரி பண்ணி கொடுத்துட்டாங்க.
ஆ ஆ சரி, எத்தனை நாள்ல சரி பண்ணி கொடுத்தாங்க?
ஏழு நாளில் சரி பண்ணி கொடுத்துட்டாங்கம்மா.
சரி, அம்மாவுக்கு நன்றி சொல்லிடுங்க.
ஆ சரிம்மா.
நன்றி.
பேரு?
என் பேர் வெங்கடேசன், மதுராந்தகம்.
சரி, எங்கிருந்து வரீங்க? அம்பாள் கிட்ட என்ன வேண்டுனீங்க? எத்தனை நாள்ல முதல்ல வேண்டுதல் நடத்தி கொடுத்தாங்க?
அன்றைக்கே என்னை வேண்டி அந்த வேண்டுதல் அன்றைக்கே நடந்தது. எங்கள் வீட்டில் பத்து வருஷமாக ஹாஸ்பிட்டலு இதுவாக இருந்ததும் பத்து வருஷமாக இல்லை, நான் எதுவும் முயற்சி எடுக்கலை.
ம் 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 ம்
அன்றைக்கே அவங்க வந்து அந்த ட்ரீட்மெண்ட்டை பண்ண வச்சு அதுக்கான இது எல்லாமே அவங்க பண்ண வச்சாங்க.
ம் ம்
ரெண்டாவது வந்து நான் இது வரைக்கும் எந்த ஒரு இதுவும் முயற்சி எடுக்காமல் அந்த தொழிலில் என்னை தனியாக நிற்க வச்சு எல்லா முயற்சியும் அவங்க எந்த தடுக்கலும் இல்லாமல் என்னை பண்ண வச்சு இன்னைக்கு நல்லபடியாக என்னை பண்ண வச்சாங்க.
ம் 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 அம்பாளுக்கு நன்றி சொல்லிடுங்க.
அது அவங்களோட இதுதான். நன்றி. ரொம்ப.
தம்பி, எங்க இருந்து வரீங்க?
விக்ரம். சென்னையிலேருந்து வரேன்.
அம்பாள் கிட்ட என்ன வேண்டுதல் வச்சீங்க?
வேலைக்காக வேண்டுதல் வச்சுருந்தேன், பேங்க்கில் வேலை கிடைக்கணுன்ட்டு.
என்ன வேலைப்பா? சரி, அம்பாள் கிட்ட வேண்டி எத்தனை நாளா நடத்தி கொடுத்தாங்க?
அம்பாள் கிட்ட வேண்டி மூணாவது நாளே எனக்கு வேலை கிடச்சிருச்சு.
அம்பாளுக்கு நன்றி சொல்லிடுங்க.
ரொம்ப நன்றிம்மா.
பிள்ளைகளுக்கு அதிசயம் நிகழுது. அதுவும் ஒரு மணி நேரத்துல கூட அதிசயம் நிகழுது. ஆனா வரக்கூடிய தங்க பிள்ளைகள் பச்சை துணியை உருவா காயினை முடி போட்டு கொண்டு வாங்க. அதே போல பச்சை நிற ஆடையை அணிஞ்சுக்கிங்க. நம்மளுடைய கோவில் டைமிங் வந்து காலையில ஒன்பது டு பன்னெண்டு, சாயந்தரம் ஆறு டு எட்டு. நம்மளுடைய கோவிலுடைய இருப்பிடம் எங்க இருக்கு தெரியுமா? செங்கல்பட்டு மாவட்டம்.